வணக்கமுங்க. நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி நம்மளை பார்த்து எப்படி சிரிக்குது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியில் கட்டுத்தார தோறும் வழிஞ்சு நிற்கிறது இந்த நாட்டு மாடு நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி தானுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம்ங்க நம்ம பாரதிய ஜனதா மாநில செயற்குழு உறுப்பினரும் வெள்ளோட்டாம்பரப்பு டவுன் பஞ்சாயத்தின் முன்னாள் தலைவருமான மரியாதைக்குரிய எஸ்டி செந்தில்குமார் அவங்களுடைய பண்ணை வீட்டுக்கு நம்ம போயிருந்தோமுங்க. வீட்டுக்கு போனதையுமே நம்மளோட தனி கவனத்தை இழுத்தது அவங்க கட்டுத்தார தானுங்க. கட்டுத்தார முழுக்க நாட்டு மாடு நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டியும் இருக்கிறத பார்க்க முடியும். அடாடாடாடா அவ்வளவு கண்ணு குளிர்ச்சுவாங்க. நாங்கள் சின்ன வயசாக இருக்கையில் அம்மா வீட்டில் அப்படி தானங்க நாட்டு மாடு நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டியாக இருக்குமுங்க. காலையில் நேரமே எங்கள் அப்பச்சி பால் பீச்சிட்டு வந்தது அம்மாயி நாட்டு சர்க்கரை போட்டு அரை லிட்டர் பால் கொடுப்பாங்க. நாட்டு மாட்டு பாலுனா அடாடாடாடா அவ்வளவு அருமையாக இருக்கும் போங்க. இன்னைக்கு பெரும்பாலான இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ரொம்ப ஆர்வமாக இந்த நாட்டு மாடு நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டியை வளர்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷங்க. நம்மளோட பண்பாடு நம்மளோட கலாச்சாரத்துக்கு மிகப்பெரிய அடையாளம் இந்த மாடுங்க. நம்ம மாடு தானுங்க நம்மளுடைய உணவளிக்கூடிய விவசாய நிலங்களை உழுவுறக்கு இந்த நாட்டு மாடு பெரும் உதவியாக இருந்ததுங்க ஒரு காலத்தில். இன்றைக்கும் இளைஞர்கள் இந்த நாட்டு மாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப ஆர்வமாக நாட்டு மாட்டு பாலை தேடி வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமுங்க. இன்றைக்குமே நாட்டு மாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்திட்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா மாநில செயற்குழு உறுப்பினரும் வெள்ளோட்டாம்பரப்பு டவுன் பஞ்சாயத்தினுடைய முன்னாள் தலைவருமான மரியாதைக்குரிய எஸ் டி செந்தில்குமார் அவர்களுக்கு வாழ்த்தை சொல்லிட்டு வந்தோமுங்க. நாட்டு மாட்டை பார்க்கும்போதுங்க நாம்பள் நாலு நாட்டு மாடு வாங்கி நம்ம கட்டுத்தாரையில் கட்டோன் இருக்குது இல்லைங்க, நிச்சயமாக கட்டலாமுங்க. நாட்டு மாடு வளர்த்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது பெருமையாக இருக்குமுங்க. தொடர்ந்து நம்ம Erode Nantha's Vlogல இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.